என்ன கவி கையில் ரோஸோடு இருக்க? அம்மாவுக்கு ஏதாவது என்னடா அது? என்னது லாலிபாப்பாடா? சூப்பராக இருக்கு.
போச்சு போ.
ரோஜா பூவா?
ம்.
குடு, அப்போ தலையில் வைப்போம். ரோஜா பூவா லாலிபாப்பா?
பாப்பா.
லாலிபாப்பா கீழே விழுக போகுது.
ம்.
ஐயா ஐயா ஐயா, கொண்டா. ஏ நல்லா இருக்குடா. யாரா வாங்கிட்டு வந்தா?
அப்பா.
ம் எனக்கு ஒன்று வாங்கலையா? ஒன்று தான் வாங்கினாங்களா?
ம்.
ம் ஒன்று தானா? எனக்கு இல்லையா?
ம்.
தாவே.
ம்.
ம்
ம்.
நல்லா இருக்குடா. எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாரு. கொடு அம்மா, கொடு கொடு. விழுந்துடாத. அதை கொடு, மிட்டாயை கொடு. ஏய் கீழே போட்டுறக்கூடாது. நான் டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
கொடுவேன், அம்மா சப்பி பார்த்துட்டு சொல்கிறேன். நீ இப்படி சப்பு சப்புன்னு சப்புறப்ப ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது, பாடவா?
ம். ம். ம்.
வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலைன்னா
ஓகே.
அதைத்தான் நீ பண்ணிகிட்ருக்க. சப்பு அம் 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 குட்ரா, நான் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு தரேன்.
வா.
வாயை பாரு, வாயை அப்படியே நின்றுக்கிற போகுது, அப்படியே நின்றுக்கிற போகுது ஓன்னு. எந்திரி, ட்ரெஸ்ஸை பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. யார் வாங்கிட்டு வந்தா?
பா.
உனக்கு மட்டும் அப்பா எல்லாம் வாங்கி தராங்க, நான் மட்டும் பழைய ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
ம்.
ஓய் வா, இங்கிட்டு வா. வண்டியில் அழுக்கு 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 சொல்லே. அழுக்கு அழுக்குன்னா யாரு?